தலைவர் பிரபாகரன் காலத்திலே விடுதலை புலிகள் ஒரு பிரசுரம் வெளியிட்டார்கள். இயற்கையை அழித்தால் இயற்கையால் நீ அழிவாய் என்பது விடுதலை புலிகளுடைய ஒரு தாரக மந்திரமாக இருந்தது. இலங்கையினுடைய அனர்த்த குழுவினுடைய அறிக்கைகள் தனி சிங்களத்திலும் ஆங்கிலத்திலும் மட்டுமே வெளியிடப்பட்டது. ஆனால் கொழும்பிலே கூட இருந்து விடப்பட்ட இந்த அறிக்கைகளிலே தனி சிங்களம், தனி ஆங்கிலம். ஆனால் அவர்கள் தமிழிலே அந்த அறிக்கையை வெளியிடவில்லை. ஜனாதிபதியை நாங்கள் பாராட்டலாம். அவர் முழித்திருந்து அவர் ஒவ்வொரு இடங்களையும் கேட்கிறார், விசாரிக்கிறார். நான் வரவேற்கிறேன். ஒரு நாட்டின் ஜனாதிபதியாக அவர் தன்னுடைய கடமையை செய்கிறார். நாட்டில் இருக்கிற மக்கள் அவருக்கு வாக்களித்து அவரை ஜனாதிபதியாக தெரிவு செய்தது அந்த கடமையை செய்வதற்கு. அதிலும் இந்த நாட்டிலே நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி, அவருக்கு இருக்கிற கடமையை அவர் சரியாக செய்ய வேண்டும். நான் நினைக்கிறேன் ஏலக்கூடிய அளவுக்கு அவர் செய்திருக்கிறார். இந்தியாவிலே இவ்வாறான ஒரு பேரிடர் வரப்போகிறது, இந்தியாவிலே ஏற்படலாம், இந்து சமுத்திரத்திலே தாக்கம் வரலாம், இலங்கையை பாதிக்கலாம் என்றெல்லாம் பல முறை சொன்னார்கள். ஆனால் இலங்கையிலே இது பற்றி யாருமே பேசவில்லையே. ஏன் நீங்கள் அதை சொல்லவில்லை முன்னுக்கு?